வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர்களுக்கு கவலை வருது, மன அழுத்தம் வருது. எப்போ வருது? பெற்றோர்களுக்கு மன அழுத்தம், கவலை எப்போ வருது? பிள்ளைங்க ரெண்டு பிறந்துருச்சு, நல்லா படிக்க வச்சிட்டிங்க, உங்ககிட்ட பொருளாதார வசதியும் இருக்குது, என்ன மற்ற வசதிகள் எல்லாமே இங்கே இருக்குது. அந்த பருவ வயசு வருது, எல்லா தகுதியும் இருந்து திருமணம் நடக்கலை, எல்லா தகுதியும் இருந்து வேலை கிடைக்கல. இதில் தான் மன அழுத்தம், இதில் தான் பெற்றோர்கள் மனசு விட்டு போயிடுறீங்கிறது தான் உண்மை. அப்போ அது எப்படி தீரும்? இந்த மன அழுத்தம், இந்த கவலை எப்போ வரும்? ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலகட்டங்களில், அவயோக திசைகள் நடக்கும் காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த அமைப்புகள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் நடக்கலை, வேலை கிடைக்கல, தகுதியான சம்பளம் இல்லை, எங்கேயும் கேட்க முடியல. இதில் இன்னொரு வேடிக்கையான அமைப்பு என்ன அப்படின்னா, பிள்ளைங்களுக்கு வயசாகிட்டே போகுது. உன்னுடைய சொந்த உறவுகள், நட்பு வகையில் இருக்கக்கூடியவர்கள் திருமண பத்திரிகை உங்களுக்கு வைக்கும்போது, கல்யாண பத்திரிகை வைக்கும்போது, ஐயோ நம்ம கல்யாணத்து நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகலையே, இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறாங்களே, இவங்கெல்லாம் பத்திரிகை அடிக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணம், சிந்தனம் அதிகமான மன மனக்கவலை அங்கே கொடுக்கும். கல்யாணத்தில் போய் உட்காந்து அந்த பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்கும்போது கூட அந்த மாதிரி ஒரு பொண்ணு நமக்கு கிடைக்கலையே, இவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சேங்கிற ஏக்கம், மிகப்பெரிய ஏக்கம் இருக்கும் அவங்கவங்க பிள்ளை பெற்றவங்களுக்கு. பெற்றோர்கள் நிறைய பேர் தான் திருமணத்தில் போய் கலந்துக்கிறீங்க. அவங்கவுங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கும், அது பொண்ணு இருக்கும் பையனும் இருக்கும். ஆனால் இந்த நடக்கலைங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு அப்பப்போ நினைவு பண்ணிக்கிட்டு பண்ணி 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 மனச்சோர்வுக்கு ஆளாயிடணும். நடக்கலை, எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், எப்போ நடக்கும், நல்லதாக வேணும், நல்லதாக கிடைக்கணும். இன்றைய காலகட்டங்கள் அப்படின்னா இல்லை, பொருளாதாரத்தில் சுத்தமாக பின்தங்கியவங்க கூட உனக்கு பெரிய லெவலில் எனக்கு வந்து பொண்ணு வேணும்னு, மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்கலாம். எடுத்தவொடனே கேட்குறது அமைப்பாளர்கள் கேட்குறது அந்த கேள்வி தானே. ஏன்னா அமைப்பாளர்கள் அப்படியே பழகி போயிட்டாங்க. பொண்ணை பெற்றவங்க சொல்லி சொல்லி பொண்ணை பெற்றவங்க என்ன சொல்கிறான், ஏதோ மெத்த வீடு இருக்குனியா, ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும், நல்ல வேலை வேணும், வசதி வாய்ப்பெலாம் இருந்தால் தான் நான் பொண்ணை கொடுப்பேன். எல்லாமே ரைட்டு. நீங்கள் இதெல்லாம் பார்க்குறதெல்லாம் நான் தவறு குறைன்னே சொல்ல முடியாது. யார் யாருக்கு என்னென்ன அமைப்பு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் இப்போ இந்த ஒரு வாரத்தில், கடந்த ஒரு வாரத்தில் நான் பார்த்த ஜாதக அமைப்புகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்கிறதுக்கு, பலன் சொல்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி பத்து நாளில் கணவன் இறந்து போயிட்டார். கல்யாணம் பண்ணி பத்து நாளில் பொண்ணு ஓடி போச்சு, புருஷனை விட்டுட்டு ஓடி போச்சு. இதெல்லாம் வந்து கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஜோதிடர்கள் பெரும்பாலும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு வர்றாங்கிறது தான் உண்மை. ஜோதிடர்கள் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்ல வர்றாங்கிறது தான் உண்மை. அந்த அமைப்பின் அடிப்படையில் நம்ம பத்து பொருத்தத்துக்குள்ளே போய் எடுத்த உடனே நாகதோஷம் இருக்குங்க, செவ்வாய் தோஷம் இருக்குங்க, பத்து பொருத்தம் இருக்குதுங்க, பத்து பொருத்தம் பன்னெண்டு பொருத்தம் இருக்குதுங்க, பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி தான் கணவன் இறந்து போயிட்டார். நான் இந்த வாரம் பார்த்த ஜாதகத்தில் பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி தான் பொண்ணு இன்னொருத்தனோட ஓடி போச்சு. இதெல்லாம் ஏங்க நடக்குது?
இது எப்படி ஆய்வு பண்ணுறது, எப்படி ஆராய்ச்சி பண்ணுறது? இதில் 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 தான் இங்கே சிக்கலே இருக்குது. நீங்கள் எடுத்த உடனே ஒரு வேலைக்காரன் விழுந்துடுறீங்க. அந்த வேலைக்காரனோட தொடர்ந்து நாற்பது வருடம் முப்பது வருடம் நீடித்த வாழ்க்கை வாழுமா அந்த பிள்ளை? அந்த சம்பளத்தை அவனுடைய குடும்பத்தில் இருந்து பங்கு வாழ்க்கையில் பங்கெடுத்து சாப்பிடுமா, அனுபவிக்குமாங்கிறதெல்லாம் யோசிக்கிறதே இல்லையே. வேலை வேலை வேலை, சம்பளம் சம்பளம் சம்பளம், வேலை சம்பளம் வேலை சம்பளம்னா எப்படிங்க? வேலை சம்பளம் தான் மனிதன் மனிதனுடைய வாழ்வியல் இதுங்க. இன்றைக்கி எடுத்துக்கிட்டால் நம்ம இந்திய கலாச்சாரம், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்வியலே விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா அங்கே ஒரு மண் இல்லை. நீ சாஃப்ட்வேரில் போனாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் போனாலும் சரி, கூக்கிற கொடுக்குற காகித பேப்பரை நோட்டை வந்து ரூபா நோட்டை பேப்பர் நோட்டை வந்து வச்சுக்கிட்டு நீ மென்னுக்கிட்டு தின்னுட்டு இருக்க முடியாது. சிந்தனை ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஐந்தாம் பாவகம் ரொம்ப கெட்டுச்சுன்னா சிந்தனை கெட்டு போயிடும். ராகு திசை நடந்தால் பேராசை உண்டாகும். இந்த பேராசை சிந்தனையெல்லாம் கெட்டு தான் பெண்களும் தடமாறி போகிறாங்க, பெற்றவங்களும் தடமாறி போகிறாங்க. நாற்பது வயசு ஆனாலும் பிள்ளையை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கொடுக்காம அப்படி கொடுக்கணும் இப்படி கொடுக்கணும் அப்படி ஒன்று எதிர்பார்ப்பு. உங்கள் எதிர்பார்ப்பு ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளையினுடைய எதிர்பார்ப்பு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் தசாபுத்தி அமைப்பில் தான் நடக்குது. அப்புறம் மனக்கவலை வருது, மன அழுத்தம் வருது அப்படின்னா நல்ல குடும்பத்துலேயும் அது நடக்குது. நல்ல குடும்பத்துலேயும் பெண்கள் ஓடி போயிடுறாங்க. கெட்டவனாக இருந்து ஓடணுங்கிற அவன் அவசியமே கிடையாது. அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு தகுதியான ஒரு தகுதி அந்தஸ்தில் தகுதியில் இருப்பாங்க, ஒரு தரத்தில் இருப்பாங்க. அவங்க பேரை கெடுக்கிற மாதிரி பிள்ளைங்களும் செஞ்சிடுது. இந்த மன அழுத்தம், நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பும் கூடுதலாக இருக்குல்ல. உங்களுடைய எதிர்பார்ப்பு, நான் இப்போ நான் வந்து ஒரு சாதாரண ஆளுக்கு சு சும்மா இருக்கிறவனுக்கெல்லாம் நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் போகுது இல்லை. நீங்கள் எதிர்பார்ப்பு கூடுதலாக இருக்கிறதுனால தாங்க வாழ்க்கையில் இந்த சிக்கலே வருது. இந்த எதிர்பார்ப்புலாம் தயவு செஞ்சு குறைங்க. எதிர்பார்ப்பு குறைஞ்சாதான் இருக்கணும். என் பையன் டாக்டரே தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா எல்லாம் உலகத்தில் பூரா டாக்டர் ஆகிட்டுனா நோயாளி யார்? எல்லாம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நான் போய் உக்காந்துக்கிட்டு உழைக்காமல் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா சமூகத்தில் எப்படிங்க வாழ்கிறது? யாராவே இருக்கட்டும், எல்லாம் ஒவ்வொரு சமூகமும் அப்படி தானே எதிர்பார்க்குது. நம்ம ஒரு வேலையில் அரசு துறையில் அதிகாரத்துறையில் இருந்தால் எல்லாம் நம்ம காலில் விழுவான். நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு நல்ல மோசமான எண்ணத்தில் தான் இங்கே இருக்கிறாங்க. உன் காலில் விழுவணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது. விவசாய பொறுத்தவரையில் உன் காலில் விழுவணும்னு அவசியமே கிடையாது. எந்த அரசு அதிகாரிகள் காலிலையுமே விவசாயி விழுவணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவன் உணவை அவனே தேடிக்கிறான். அதனால் அவனுடைய வாழ்வியல் முறையே வேறு. இந்த வேலை உத்தியோகம் அப்படின்னு பார்க்குறவங்க தான் பெற்ற பிள்ளைய வாழ்க்கையில் பாலுங்கணத்தில் தள்ள மாதிரி தள்ளிட்டு அந்த பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்து நீங்களும் கெட்டு போய் வாழ்க்கையை வீணடிச்சிட்டு இருக்கீங்கிறது தான் அவங்க உண்மை. இதனால் இந்த மனமாற்றம்ங்கிறது எப்போ வருங்கிறது அது தெரியாது. அது காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் மாறும். இன்னும் பத்து வருஷமோ இருபது வருஷமோ முப்பது வருஷமோ கட்டி தான் இந்த மாற்றம் வரும். வேலைக்காரனா எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் சமூகத்தில் கண்டிப்பாக உருவாகும். அது உருவாகிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதனால் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நிறைய பிள்ளைங்க கல்யாணம் ஆகாமல் இருக்குது, நிறைய பசங்க கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. இப்போ தான் போய் வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. என் பையனுக்கு இருபதாயிரம் தான் சம்பளம் வருது. இவன் எடுத்தோன்னு ஐம்பதாயிரம் வேணுமா? இவன் ஐம்பதாயிரம் வாங்குறதுக்கு பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷம் வரும்போது முப்பத்தஞ்சு வயசு ஆகி போயிடும். முப்பத்தஞ்சு வயசு ஆகும்போது உன் பையனுக்கு வயசாகிடுச்சுன்னு பண்ணி உனக்கு என்ன தான் வேணும்? பிள்ளை பற்றி அத்தனை பேர் தான் இந்த கேள்வி நான் கேட்குறேன். உனக்கு என்ன தான் வேணும்? ஆ, சின்ன வயசாகவும் வேணும், சம்பளமும் உடனே வேணும். படித்து முடித்த உடனே அந்த சம்பளம் கிடச்சிருமா? கல்யாணம் பண்ண உடனே இருபது வயசு பையனை பெற்று விடுவியா நீ? இந்த உணர்வே கொஞ்சம் கூட இல்லாமல், இந்த புரிதலே கொஞ்சம் கூட இல்லாமல் பிள்ளை பெற்றவங்க எல்லாமே எல் எல்லாமே பேராசையில் மிதக்கிறீங்கிறது தான் உண்மை. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, பிள்ளையை பெற்றவன் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம், வேலைக்காரன் வேணுங்கிற மெத்தோடு வேணுங்கிற, உங்ககிட்ட ரெண்டு பையன் இருக்குது, அந்த பையனுக்கு வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ எப்படி பொண்ணு பார்ப்ப? உனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்? உனக்கு எவன் கொடுப்பான்னு தான் கேட்குறேன். இப்போ உங்களுக்கு மட்டும் பிள்ளை பெற்றவங்களுக்கு மட்டும் அவ்வளோ பேராசை எதிர்பார்த்துருக்கும்போது அவன் ம மற்ற மற்றவனுக்கு இருக்காதா? உன் பையனுக்கு வேலையே இல்லாத ஒருத்தன் பொண்ணு கொடுத்துருவானா? இந்த மாதிரிலாம் சமூகத்தில் இன்றைக்கி எண்ணங்கள் இப்படி ஓடிட்டு இருக்கிறதுனால தான் பெற்றவங்க நல்ல குடும்பமும் இருக்குது, அதை நான் குறையெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில இடத்துல நல்ல பசங்க இருக்கிறாங்க, ஒழுக்கமான பசங்க இருக்கிறாங்க. தான் பையன் இவ்வளோ ஒழுக்கமாக நம்ம வச்சுருக்கிறோம், வளர்த்துருக்குறோம், நம்ம பையனுக்கு ஒரு சரியான இடத்துலேருந்து பொண்ணு கிடைக்கலையே, பொண்ணு மட்டும் நல்லதாக கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் சில பேர் இருக்கான், அந்த அந்த அவன் அவனுடைய பொருளாதாரமே ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும். அந்த பொருளாதாரம் ரொம்ப மோசமான நிலையிலேருந்து கூட அவன் என்ன பண்ணுறான், அந்த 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 அமைப்பிலேருந்து அவன் வந்து விலகி வர்றதில்லை. எதிர்பார்ப்பு இவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. பிள்ளையை கட்டி கொடுக்கறதுக்கு கூட செலவு கூட காசு இருக்காது. எத்தனை திருமணத்தை நான் பார்த்துருக்கேன். அந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிட்டு தான் பிள்ளையவே கட்டி கொடுப்பான். அந்த நிலையிலேருந்து கூட அவன் எதிர்பார்ப்புகள் கூடுதலாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப தப்பாக தெரியல. உன் பிள்ளை நல்லா வாழுமா வாழாதான்னு மட்டும் நீ பார்க்குறது இல்லையே. இந்த பத்து பொருத்தத்தில் பார்த்து தானே வாழ்க்கையில் கெட்டு போகிறீங்க. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், பத்து பொருத்தம். பெற்றோர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தம் நீங்கணும் அப்படின்னால் நீங்கள் நிறைய விஷயத்தில் இறங்கி வரணும். என்ன எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். நல்லவனான்னு மட்டும் பார்க்கணும், நல்ல குடும்பமான்னு மட்டும் பார்க்கணும். அதுக்கு நல்ல ஜோதிடர் அணுகணும். என்ன நிறைய பேர் ஜாதகத்தையே தப்பாக போட்டு கொண்டு வரீங்க. உன் ஜாதகம் தப்பாக ரைட்டான்னு உங்களுக்கே தெரியாது. அப்போ இப்போ சமீபத்தில் பார்த்த ஜாதகங்களை நான் சொல்ல வரேன். ஜாதகத்தில் தப்பாக ரைட்டா ஒரு பொண்ணுடைய ஜாதகம் வருது, கன்னி லக்னமா துலா லக்னமா, ஒரே ரெண்டு நிமிஷத்தில் மாறுது. ரெண்டு நிமிஷத்தில் லக்னம் மாறும்போது அவங்க எதிர்பார்ப்பு என்ன, என் புள்ள என்னாச்சு கல்யாணம் ஆகுமான்னு அந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க அவங்க. நான் கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். கல்யாணம் ஆகாதுன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் ஆகாது, அவங்களுடைய பொருள் வேற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஏழாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம் தொடர்பு கொள்ளும் போது ஏழாம் இடத்துல ராகு, ராகு திசை நடத்துகிறார். துலா லக்னமாக இருக்குது, லக்னாதிபதி சுக்கிரனாக இருக்கிறார். சுக்கிரன் வரும்போது காமம் இயல்பாகவே வந்துடும். காமம் வரும்போது காதல் கண்டிப்பாக வந்துடும். காம உணர்வு வந்தாவே காதல் வந்துடும். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, சுக்கிரன் இயல்பான நிலையில இருந்து ராகு திசை குரு புத்தி ஆறாம் அதிபதி ஆறுக்கு ஆறில் துலா லக்னத்துக்கு பதினொன்றில் உட்காந்துருக்கிறார். காதல் கண்டிப்பாக வரும். அது ஓடி போயிடும். ஓடி போகிறதுக்கு பேர் கல்யாணம் இல்லை.
இவங்க எதிர்பார்க்கறது என்ன தெரியுங்களா? என் புள்ள ஓடி போய் ஓடி போனால் கல்யாணமா? கல்யாணங்கிறது பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு சபையில் பண்ணக்கூடிய பேர் தான் கல்யாணம். ஓடி போகிறதுக்கெல்லாம் கல்யாணம் இல்லை. அதை கல்யாணம்னு எடுத்துக்கிட்டு இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. என் பிள்ளை ஓடி போச்சுன்னு சொல்லலை. எப்படி எடுத்தோடனே ஒரு பொண்ணை, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணை எடுத்தோன்னே ஓடி போச்சுன்னு எப்படி நம்ம முதல்ல எடுத்தோன்னு அந்த வார்த்தையை சொல்கிறது? அது சொல்ல முடியாது இல்லையா? கொஞ்சம் வார்த்தையை அடக்கி தான் நம்ம வாசிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த அமைப்பில் இவங்கெல்லாம் உணராமல் அந்த மனக்குழப்பத்தில், பெண்கள் ஓடிப்போன மனக்குழப்பத்தில் இவங்ககிட்ட நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்குற பதிலே ஒரு வித்தியாசமாக இருக்குங்கிறது தான் உண்மை. அதனால தான் நம்ம என்ன படிப்படியாக அதை நாம் சொல்கிறது என்ன அப்படின்னா, எப்பயுமே மனம் பாதிக்கப்படும் போது அவங்க எதையுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஜோசியர் சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஜோசியர் சொல்கிறதே ஏற்றுக்கவும் மாட்டாங்க. இவங்க வந்து எல்லா வகையிலையும் ஜாதகத்தையும் தப்பாக வச்சுக்குவாங்க. இவங்க வந்து பச்சையாக ஓப்பனாக சில விஷயங்களை எதிர்பார்த்து கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்களோட உங்கள் பொண்ணு இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பதினொன்று பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அப்படின்னாவும் உங்களுக்கு உங்கள் பொண்ணு உங்களோட இருக்க முடியாதுங்கிறது ஒரு பாயிண்ட் வந்துடும். ஆறாம் இடம் இருந்தாலுமே அந்த பாயிண்ட் வந்துடும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலும் அந்த பாயிண்ட் வந்துடும். இதெல்லாம் எப்படி தான் நம்ம விளக்குறது இவங்களுக்கெல்லாம்? இவங்களுடைய எதிர்பார்ப்பு, பேச்சு, வார்த்தை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஜோதிடம் பார்க்க வர்றவங்க, மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்க, தயவு செஞ்சு நம்ம ஜோதிடர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை, மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக எதையுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு வந்து புரிஞ்சு நம்ம புரிய வச்சாலும் அவங்க தெளிவாக இருக்க மாட்டாங்கிறது தான் உண்மை. அதனால் மன அழுத்தம், ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி காலகட்டங்கள், இந்த கட்டங்களில் வரும்போது ஜோதிடத்தை பார்த்து தெளிவாக சொல்லணும்னு நான் ஜோதிடர்களுக்காக போட போட்ட வீடியோ தான் இது. தெளிவாக சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.